குற்றம் புரிந்தவன் இந்த சீரீஸில் பசுபதி இருக்கார், நம்ம விதார்த் இருக்கிறாரு. தமிழில் ரெண்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. சோனி லிவ்வில் அண்டு சன் நெக்ஸ்ட்டில் இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம அஸ்வினியோடைய நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற, அதாவது ஓடிடி பிளாட்ஃபார்மில், ஆஹா ஓடிடி பிளாட்ஃபார்மில் நாளைக்கு ஸ்ட்ரீமிங் ஆக இருக்கிற படம் தூள்பேட்டை. இந்த படமும் டிசம்பர் அஞ்சாம் தேதி உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு இந்த படமும் கிடைக்கும். சி ஆஃப் லவ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மலையாளம் சிம்பிளி சவுத்தில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. சி ஆஃப் லவ் இது ஒரு அடல்ட்டு கண்டென்ட் இந்த படம். ஸோ விருப்பம் யாராவது இருக்கிறவங்க இந்த படத்தை சிம்பிளி சவுத்தில் பார்க்கலாம். டவுன்லோட் சோர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். த ஹண்டர் வைபவுடைய நடிப்பில் வெளியே வர இருக்கக்கூடிய இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆஹாவில் உங்களுக்கு இன்றைக்கி நைட்டே ப்ரீமியர் ஆகும். அடுத்ததாக வந்துட்டு கர்வாலே பேடுவாலே, இது ஹிந்தி வெப்சீரிஸ். இது ஜி ஃபைவ்ல இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக Jio Hotstar and Disney plus hot ஸ்டாரில் டிஸ் எரே, இது வந்துட்டு ஒரு ஆக்ஷன் பிளாக் மூவி. இந்த படம் நாளைக்கு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க ஓடிடியில். உங்களுக்கு இன்றைக்கி நைட்டே அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக கேர்ள் ஃப்ரெண்டு, நம்ம ராஷ்மிகா மந்தனாவுடைய நடிப்பில் the girl friend நெட்ஃப்ளிக்ஸில் இன்றைக்கி நைட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் வந்துட்டு ரன்வீர் கபூர், அக்ஷய் கண்ணா இவங்களுடைய நடிப்பில் வெளியே வருது நாளைக்கு தேட்டருக்கெலாம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய படம் Dhurandhar. ஆதித்யா தாரோடைய டைரக்ஷனில் இது ஒரு ஸ்பை அட்வென்ச்சர் மூவி. அடுத்ததாக மம்மூட்டியோட நடிப்பில் வெளில வர இருக்கிற கலாம் வாரம், இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகும். அடுத்ததாக ராச்சேல், மலையாள ரோஸ் இவங்களுடைய நடிப்பில் ஒரு இந்த படம் December ஆறாம் தேதி தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது.
Action thriller.
நல்ல எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆகிற அகண்டா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அஞ்சாம் தேதி மல்டிபிள் லாங்குவேஜில் பேன் இண்டியன் ரிலீஸ் இந்த படம். ஸோ எந்த படத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.